இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒருவருடைய பிறந்த திதிக்கான சூன்ய ராசிகள், சூன்ய கிரகங்கள் என்ன, அதனால் அந்த ஜாதகத்தில் என்ன பாதிப்புகள் வரும், என்ன பாவங்கள், என்ன செயல்பாடுகள் அவர்களுக்கு அந்த பிறவியில் பாதிப்பை தரும் என்பதை பற்றி பிரதமை திதிக்கான திதி சூன்யம், அதற்கான கிரகங்கள், அதற்கான ராசிகள், அதற்கு நிவர்த்திக்கான வழிமுறைகள், இதை பற்றிய பதிவு இது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. திதி திதி தான் விதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திதியை பிடித்தால் விதியை கூட மாற்றலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் திதி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாக ஜோதிடத்தில் 5 அங்கங்கள் பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டது. வாரம், யோகம், திதி, கர்ணம், நட்சத்திரம். இந்த ஐந்தும் பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்ட 5 விஷயங்கள். அதில் திதியும் ஒரு முக்கியமான விஷயம். அப்போ ஒருவர் பிறந்த திதி என்ன திதியோ அதற்கு தகுந்தபடி அவர்களுக்கு வாழ்க்கையில் சில விதி அமைக்கப்படுகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் திதி சூன்யம் என்பது எல்லா திதியில் பிறந்தவர்களுக்கும் வரும். அமாவாசை பௌர்ணமி திதியை தவிர மற்ற எல்லா திதிகளும் பிறந்தவர்களுக்கும் திதி சூன்ய ராசிகள், திதி சூன்ய கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ திதி சூன்யம் எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுடைய சாபம் கோபமே இந்த பிறவியில் திதி சூன்யமாக வந்து அந்த பாவங்களையும் அந்த பாவத்துக்கான பலன்களையும் பாதிப்படைய செய்கிறது. அப்போ முன்னோர்கள் சாபம் பொதுவாக வச்சுக்கோங்க. திதி சூன்யம் என்றாலே முன்னோர்கள் சாபம், பிதர்களுடைய கர்மா தொடருதுன்னு அர்த்தம். அப்ப எந்த பாவம் பாதிக்குதோ அதனுடைய தன்மைகள் தான் இந்த பிறவியில கண்டிப்பா பாதிப்புகள் அடைஞ்சிட்டே வரும். அதுல இப்ப பிரதமை திதியில் ஒருவர் பிறந்திருக்காங்கன்னு வைங்க, வளர்பிறை பிரதமை, அதாவது அமாவாசை முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய நாள் பிரதமை அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் திதி, அது பாட்டுமை என்று கூட சொல்லுவார்கள். நம்ம நடைமுறை வழக்குல பாட்டுமைன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு முழு பெயர் பிரதமை திதி. இந்த பிரதமையில் பிறந்தவர்களுக்கு திதி சூன்ய ராசியாக துலாம் ராசியும் மகர ராசியும் சொல்லப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். அப்ப துலாம் அதற்கு அதிபதி சுக்கிர பகவான், மகரம் இதற்கு அதிபதி சனீஸ்வர பகவான். இந்த ரெண்டு பேரும் இந்த பிறவியில் சூன்ய கிரகங்களாக செயல்படும். அதே மாதிரி அந்த திதி சூன்ய ராசியில் நின்ற கிரகங்களும் சூன்யத்தை அடைந்து வாழ்க்கையில் சூன்யமாக செயல்படும். இப்ப துலா ராசியில போய் ஒரு சூரியனோ இல்லை சந்திரனோ இல்லை செவ்வாயோ ஏதோ ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க துலாம் ராசியில. அந்த கிரகம் சூன்ய ராசியில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ புதன் மகரத்தில் இருக்காரு பிறக்கிறவ அப்படின்னா புதன் சூன்யமாக இருக்காருன்னு அர்த்தம். அப்ப ஒரு ஜாதகத்தில் திதிசூன்ய கிரகங்களும் திதிசூன்யில் ராசியில் நின்ற கிரகங்களும் திதிசூன்ய கிரகங்கள் போய் நின்ற பாவத்தையும் அந்த ஜாதகருக்கு கட்டாயம் பாதிக்கும். இதுல மெயினா ஜாதகருக்கான பலன்கள் கண்டிப்பாக தடையாகும். திதிசூன்ய கிரகங்களின் தசாபுத்தி காலத்துல கண்டிப்பா அந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். துலா மகரம் சூன்ய ராசின்னு எடுத்துட்டா அந்த பிரதமையில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே 7வது பாவம் 10வது பாவம் கட்டாயம் பாதிப்பு அடையும். 7ஆம் இடம் என்பது களத்திரஸ்தானம், திருமண வாழ்க்கை, ஒரு பிசினஸ் பார்ட்னர், கூட்டு தொழில், இதெல்லாம் 7ஆம் இடம். வாடிக்கையாளர், இதெல்லாம் 7ஆம் இடம். அப்ப அந்த 7ஆம் பாவத்தை கட்டாயம் திதிசூன்யம் பாதிக்கும். அதே மாதிரி 10ஆம் இடம் அது தொழில் ஸ்தானம். அப்ப அந்த ஸ்தானத்தையும் திதிசூன்யம் வந்து பிரதமையில் பிறந்தவர்களுக்கு பாதிக்குது. அந்த துலாம் மகரம் அவர் லக்னத்துக்கு எத்தனாவது பாவமா வருதோ அந்த பாவங்களை பாதிக்கும். பொதுவா அடிப்படையில 7, 10 பாதிக்கும். அதே மாதிரி அவருடைய லக்ன பிரகாரம் இப்ப கடக லக்னம் வச்சுக்கலாம். அப்ப கடக லக்னத்துக்கு துலாம் 4வது பாவமாக வரும், மகரம் 7வது இடமாக வரும். அப்ப 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானம், ஆரோக்கியம், நிம்மதி, சொத்துகள், இடம், நிலம், வீடு, வாகனம், தாயார் ஸ்தானம். இந்த 4வது பாவத்தை திதிசூன்யம் பாதிக்கும் கடக லக்னத்தில் பிறந்து பிரதமையில் பிறந்திருந்தா. அதே மாதிரி 7ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த களத்திர ஸ்தானம், திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு சூன்யமா இருக்கு. திருமண வாழ்க்கை, திருமணமே கிடைக்காம போகுது. திருமணம் நடந்தும் சிலருக்கு வாழ்க்கையில் அது பிரச்சனையாக மாறுது. அந்த வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போறாங்க. இது மாதிரி சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலை ஏற்படுது. தாயாருக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த திதிசூன்யம் பாதிப்பை கொடுக்குது. கடகத்தில் பிறந்து, கடக லக்னத்தில் பிறந்து பிரதமை திதியில் பிறந்திருந்தா. இது இல்லாம அவர்களுக்கு பொதுவா அந்த 10வது பாவம் சேர்ந்து பாதிக்கும். அது வந்து அடிப்படை, காலபுருஷனுக்கு அடிப்படை விதி. இது மாதிரி ஒவ்வொரு லக்னத்திற்கும் அந்த பிரதமையில் பிறந்தவர்களுக்கு துலா மகரம் என்ன பாவமாக வருதோ அந்த பாவங்கள் கட்டாயம் அந்த பாதிப்பை அடையும். இப்போ ஒரு மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த துலாம் 5வது பாவமாக வரும். புத்தர பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமாக வரும். அப்ப புத்திர பாக்கியம் 5ஆம் இடம் சூன்யமாக வரும்போது கட்டாயம் அது அந்த குழந்தை பாக்கியத்தை, வாரிசுகளுக்கான தோஷத்தை ஏற்படுத்துது. பொதுவா திதிசூன்யம் 5வது பாவமாவோ அல்லது குழந்தையை குடிக்கக்கூடிய கிரகமாகவோ வந்துட்டா கட்டாயம் குழந்தை பாக்கியத்தை பாதிக்குதுங்க. இது நிறைய அனுபவத்துல பார்த்தாச்சு. அப்ப மிதுன லக்னத்தில் பிறந்து பிரதமை திதியில் பிறந்திருந்தால் 5வது பாவம் சூன்யமாகும் போது கட்டாயம் அது வாரிசுகளை பாதிக்குது. அதே மாதிரி அந்த மிதுன லக்னத்திற்கு வந்து மகரம் 8வது வீடா வரும். அப்ப வந்து அவர்களுக்கு அது அஷ்டமஸ்தானம், அது ஆயுள் ஸ்தானம். அங்க வந்து பாதிப்பை இந்த திதிசூன்யம் ஏற்படுத்துது. சனிங்கிற கிரகம் அங்க பாதிப்பை ஏற்படுத்துது.
அப்போ வந்து குழந்தை பேருக்கு முக்கியமாக இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் வந்து திதி சூன்யத்தை பார்க்கணும். இதில் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இந்த திதி சூன்யம் ஐந்தாவது பாவத்தை பாதிப்புமா இருந்தால் கட்டாயம் குழந்தை பாக்கியம் பாதிப்பு உண்டு. யாராவது ஒருத்தருக்கு இருந்தால் ஒரு வகையில் அது ரெமடி கிடைச்சிரும், குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். ஸோ இதெல்லாம் பொதுவான விதிகள். இன்னும் நிறைய விதிகள் அதுக்கெல்லாம் இருக்குது. இது ஒரு விதி, இது ஒரு விஷயத்தை கட்டாயம் செய்யும். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா இதை நீங்கள் நிறைய அனுபவத்தில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரதமையில் பிறந்து திதி சூன்யமாக வளர்புறை பிரதமை தேய்பிறை பிரதமையில் பிறந்திருந்தாலும், அதாவது பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய அந்த பாட்டுமை திதியில் பிறந்திருந்தாலும் இதே துலா மகரம் தான் சூனிய ராசிகள், மாறாது. வளர்புறை தேய்பிறைக்கு மாறாது. வழிபாட்டு முறைகள் வேணா மாறும், வளர்புறைக்கு தனியாக தேய்பிறைக்கு தனியாக. ஆனால் வந்து ராசி அந்த கிரகங்கள் மாறாது. துலாம் ராசி மகர ராசி தான் வளர்புறைக்கும் தேய்பிறைக்கும் திதி சூனிய ராசிகள். சுக்கிரனும் சனியும் தான் சூனிய கிரகங்கள். அப்போ இவர்களுக்கு வாழ்க்கையில இந்த மாதிரி அந்த திருமண பாவம், கூட்டு தொழில், தொழில் ஸ்தானம், லக்னத்துக்கு வரக்கூடிய பாவம் குழந்தை பாக்கியமா இருந்தா, இல்ல ரெண்டாம் இடமா வந்துருச்சுன்னு வைங்க, ஒரு கன்னி லக்னத்தில் பிறந்து பிரதமை திதியில் பிறந்துட்டாங்கன்னா திதி சூனியம் ரெண்டாவது பாவமா வந்துடும். அப்ப அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை, பொருளாதார வெற்றி மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது. அங்க கன்னிக்கு மகரம் அஞ்சாவது வீடா வந்துடும், அங்க புத்திர பாக்கியத்தை போய் அது பாதிக்கும். ஸோ இந்த பிரதமை திதியில் பிறந்தவங்களுக்கு இந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பாதிப்பு முக்கியமான பாவத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த மாதிரி அந்த பிரதமை திதியில் ஒருவர் பிறந்து உங்க ஜாதக பிரகாரம் அது என்ன லக்னத்துக்கு எத்தனாவது பாவமா வருதோ அந்த பாவத்திலே பாதிப்பு குறைவதற்கும், பொதுவாக உங்களுக்கு 7, 10 பாதிக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த பிறவியில் சில வழிபாடுகள் நீங்க செய்யும் போது அந்த மாற்றத்தை ஏற்படுத்தலாம். திதிதான் விதின்னு சொல்லியிருக்காங்க. திதியை பிடித்தால் விதியை கூட மாற்றலாம்னு சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவங்க. அப்ப திதி சூன்யத்திற்கான வழிபாடு கரெக்டாக நீங்க செஞ்சுட்டு வரணும். திதி சூன்யம் நிவர்த்தி ஆக ஆக உங்களுக்கு அந்த பாவங்களுடைய தன்மை, அந்த கிரகங்களுடைய தன்மை அப்படியே மாறுபடுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இதற்கு வழிபாட்டு கோயில்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. நூல்களில் இல்லை எந்த திதி சூன்யத்துக்கான கோயில்களோ வழிபாட்டு முறைகளோ சொல்லப்படல. இது வந்து இப்போ ஒவ்வொருத்தராக வந்து இதை ஆராய்ச்சி பண்ணி இந்த திதி சூன்ய பாதிப்பை தருதுன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கான வழிமுறைகளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வழிமுறைகளை உங்களுக்கு நான் அந்த பதிவில் சொல்கிறேன். நிறைய பேர் இதை பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ குறிப்பாக வளர்பிறை பிரதமை திதியில் பிறந்திருந்தால் அதற்கான கோயில் வந்து பட்டீஸ்வரத்தில் இருக்கிற துர்க்கை அம்மன் கோயில். கும்பகோணம் பட்டீஸ்வரம் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற துர்க்கை கோயில் வந்து வளர்பிறை பிரதமைக்கான சூன்யத்தை தீர்க்கக்கூடிய கோயில். நீங்கள் வந்து அந்த பிரதமை திதி அன்று, வளர்பிறை பிரதமை அன்று போய், நீங்கள் பிறந்த திதி எப்போ வருதோ அப்போ போய் அங்கே அந்த துர்க்கைக்கு வந்து வழிபாட்டு நிறைய வழிபாடுகள் இருக்குது. அதை செய்துட்டு, அதாவது நீங்கள் வந்து உங்கள் வயது தீபம் எத்தனாவது வயசில் போகிறீங்களோ அத்தனை வயதுக்கான தீபம் ஏற்றி, அத்தனை எண்ணிக்கையுள்ள மண் விளக்குகள் ஏற்றி வைத்து அந்த கோயிலில் என்ன அர்ச்சனை முறை இருக்கோ, ஒரு சகசரநாமமோ ஒரு அஷ்டோத்திர அர்ச்சனையோ ஏதோ ஒரு அர்ச்சனை செய்து அந்த அம்பாளை மனசார பிரார்த்தனை பண்ணி துர்க்கையை வேண்டிட்டு திதி சூன்யம் விலக சங்கல்பம் பண்ணிட்டு ஒரு தானம், வஸ்திர தானமும் வெண்மொச்சை தானம் இது கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு அந்த திதி சூன்யத்துடைய அளவு ரெக்கவரி ஆகும், திதி சூன்யம் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் அதற்கு முன்னாடி நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதை, அவங்களுக்கு செய்ய வேண்டிய பித்தர்கள் கடமை, அதை சரியாக செய்யுங்க. இதுதான் திதி சூன்யத்தை முதல் நிவர்த்தி பண்ணக்கூடிய முதல் படி. உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம், அவங்களுக்கு முன்னோருடைய இதெல்லாம் செய்யாமல் இருந்தீங்கன்னா முதல் அதை போய் நிறைவு பண்ணுங்க. அதுதான் முக்கியமான ஒரு முதல் படி. அதை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வழிபாடுகளுக்கு போங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் மரியாதைகள் சரியாக கொடுத்து அவங்கள முறையாக பார்த்துட்டாலே திதிசூன்யம் விலக ஆரம்பிக்கும். திதிசூன்யம் வருவதே முன்னோர்கள் சாபத்தினால்தான், உங்கள் பெரியவங்க சாபத்தினால்தான். எங்கெல்லாம் பித்திருக்களை நாம் வழிபடவில்லையோ, எப்படி அலட்சியப்படுத்தினோமோ அந்த பாவகத்தின் காரகத்துவ ரீதியாக அதில் திதிசூன்யம் இருக்கும். கட்டாயம் இதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதை முதல் சரி பண்ணுங்க. உங்களுக்கு அந்த மாற்றங்கள் படிப்படியாக அப்படியே வர்றதை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு பிரதமை திதிக்கும் அந்த திதிக்கான தேவதைகள் இருக்காங்க. திதி தேவதைகள் லலிதா பரமேஸ்வருடைய ஸ்ரீசக்கர பீடத்தில் 15 திதி தேவதைகள் குடியிருக்காங்க. மேருவை காக்கக்கூடிய அந்த தேவதைகள் 15 பேரும். இந்த 15 திதிகளுக்கான தேவதைகள். அதுல இந்த பிரதமை திதிக்கான தேவதை காமேஸ்வரி அப்படிங்கிற இந்த தேவதை. இந்த தேவதை தான் இந்த திதிக்கு ஆளுமை விடப்பட்ட தெய்வம். ஸோ இந்த திதி தேவதைகள் திதி சூன்யத்தை தீர்ப்பதில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறாங்க. லலிதா பரமேஸ்வருடைய மேருவை காக்கக்கூடிய 15 திதி தேவதைகள்ல காமேஸ்வரி அப்படிங்கிற தேவதை வந்து வளர்புறை பிரதமைக்கான திதி சூன்யத்தை தீர்க்கக்கூடிய அம்பாள். ஸோ இந்த அம்பாளுடைய பிரார்த்தனை வழிபாடு உங்களுக்கு நல்ல திதி சூன்யத்தை ரெக்கவரி பண்ணும். நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். ஸோ இந்த வழிபாட்டுக்கான வழிமுறைகள் என்ன இருக்குன்னு பார்த்தா, திதி சூன்யத்துக்கான இந்த வழிபாட்டுக்கான கோயில்கள் எங்கேயும் இல்லை. அதாவது இந்த அம்பாளுடைய கோயில் எங்கேயுமே இல்லை. ஆனால் திருமெய்ச்சூரில் இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வருடைய அந்த லலிதாம்பிகை கோயிலில் போய் நீங்கள் ஒரு முறை அந்த திதி தேவதை வழிபாடு செய்து வந்தாலே உங்களுக்கு அதுவும் ஒரு பலனை கொடுக்கும். அதே போல் இன்னும் நிறைய பேர் அந்த போக முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வீட்டில் அந்த காமேஸ்வரி அப்படிங்கிற அந்த அம்பாள் படம் வைத்து நல்ல பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு பிரதமை திதிக்கும் அந்த அம்பாளுக்கு நெய்வேத்தியம் வைத்து நெய் விளக்கு ஏற்றி அவங்களுடைய காயத்ரி மந்திரங்கள், அவங்களுடைய பீஜ மந்திரங்கள் இருக்குது. அதை நீங்கள் படிக்க படிக்க திதி சூன்யம் விலகுவதை உணர்வுபூர்வமாக நீங்கள் பார்க்கலாம். இது அனுபவத்தில் பார்த்த உண்மை. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி அந்த வழிபாடை வீட்டில் செய்யும் போதும் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அந்த திதி தேவதை வழிபாடு இதுவும் அனுபவத்தில் பார்க்கப்பட்ட உண்மைகள். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த வசதி உங்களுக்கு எது சௌகரியம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாட்டு முறையில் அமைச்சிக்கும் போது திதி சூன்யம் விலகி உங்கள் விதியை மாற்றி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடையலாம், உங்கள் திதிக்கான பலத்தை நீங்கள் அடையலாம் என்று சொல்லி, இந்த மாதிரி இந்த திதி தேவதை படம் தேவைப்படுபவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு தேவைப்பட்டால் அந்த படம் நீங்கள் உங்கள் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேற எங்கேயும் கிடைச்சா கூட நீங்கள் அதை வாங்கி வச்சு தாராளமாக பண்ணலாம். அதற்கான முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் நான் அனுபவத்தில் பார்த்து தான் இதை உங்களுக்கு பதிவாக கொடுக்குறேன். ஸோ எனவே பிரதமை திதியில் பிறந்தவர்கள் அந்த திதிக்கான திதி தேவதை வழிபாடை செய்து அதற்கான கோயில்களுக்கு சென்று வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய வேண்டும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.